என்னடா இந்த ரேஞ்சை நம்ம ப்ராஜெக்ட் பிரதீப் ரங்கநாதன் எல்லாம் ஆங்கரிங் பண்ணுறாருன்னு பக்கத்தில் பார்க்கும்போது ஓகே.
எப்படி இந்த
இது என்ன 40 வருஷம்?
40 வருஷம் தாண்டி
ஆறு
நீங்கள
47 வருஷம்.
47 வருஷம் தான். அப்பா சார், சார் வா சார்.
சொல்லுங்க.
எனக்கு ஒரு ப்ரௌடான விஷயம் சார், ஒரு தமிழ் சினிமா, ஒரு தமிழ் ஆக்டராக இருந்துட்டு மலையாள சினிமாவில் போயிட்டு இவ்வளோ கலக்கு கலக்குன்னு கலக்கும் போது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
வெயிட் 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 வெயிட், அவர் தமிழ் சினிமால இருந்து போலியே, மலையாளம் சினிமால இருந்து இங்கே வந்தாரு.
சார் இந்த பொண்ணு ஏதோ ஒன்று பேசிட்டு போகுது சார். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் சார், மொழி படம் பார்த்ததுலேருந்து மொழியை கடந்த ஒரு நடிகராக என் கண்ணுக்கு நீங்கள் தெரியுறீங்க சார். என்னையை பொறுத்த வரைக்கும் நீங்களும் ஒரு தமிழ் பையன் அப்படின்றது எனக்கு தோணுது sir.
Thank you, ரொம்ப சந்தோஷம்.
Thank you sir.
முதல்ல இங்கே வந்து சேர்ந்த மீடியா ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் வந்து big big thanks. We had a small technical problem with Tamil trailer download, அதனால தான் இந்த டிலே வந்துச்சு. mohanlal சாரும் நானும் ஒரு கிட்டத்தட்ட 2 ஹவர்ஸாக ரூமில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். வராதிங்க சார் வராதிங்க சார்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. So but thanks for the waiting and thank you for being here. ஆமாம், நானும் தான் ஏறி வந்த உடனே நானும் நினச்சேன், என்னடா இந்த ரேஞ்சை நம்ம ப்ராஜெக்ட் பிரதீப் ரங்கநாதன் எல்லாம் ஆங்கரிங் பண்ணுறாருன்னு. அப்போ தான் கொஞ்சம் பக்கத்தில் பார்க்கும்போது okay.
Thank you sir, thank you sir. சீக்கிரம் நீங்கள் என்னையோ ஒரு பிரதீப் ரங்கநாதனா பார்ப்பீங்க சார்.
ஏன்னா அவர் வந்து பெரிய ஸ்டார் இல்லை. ஸோ பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப முக்கியமான ஒரு ப்ரொமோஷனல் ஈவெண்ட். ஏன்னா 2019 லூசிஃபர் ரிலீஸ் ஆகும்போது, இப்போ பாலா சொன்ன மாதிரி அந்த டைமில் ஒரு இந்தியா ஒட்டாக வந்து எல்லா லாங்குவேஜஸ்லேயும் கரெக்டாக ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஒரு நெட்ஒர்க் சிஸ்டம் எதுவுமே அன்னைக்கு மலையாள சினிமா பொறுத்த வரைக்கும் கரெக்டாக இல்லை. We were still just discovering how to release our films all across the country in the world. இப்போ இந்த 6 இயர்ஸில் வந்து நிறைய விஷயங்கள் மாறிடுச்சு. மலையாள சினிமாவுக்கே வந்து ஒரு விசிபிலிட்டி, அதை பற்றி நிறைய ஆளுங்க பேசுறதுக்கு வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் வந்துடுச்சு. So by the time we started Empuraan, we knew இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ஒவ்வொரு லாங்குவேஜ்லேயும் கரெக்டாக டப்பிங் பண்ணி அது அதாவது லாங்குவேஜுக்கு வந்து எவ்வளோ நேட்டிவ் ஒரு ஆத்தென்டிக்காக ஃபீல் கொடுக்க முடியுமோ அதுக்கான எஃபர்ட்ஸ் எல்லாமே போட்டு 5 லாங்குவேஜஸ்லேயும் கரெக்டாக சைமல்டேனியஸில் full country full world release பண்ணோங்கிறது we already had a plan. So நான் படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே my dubbing director Bala was part of the process. Scripting முடிஞ்ச உடனே I had called Bala and told him, இந்த வாட்டி I am going to be very very particular about my dubbed versions. அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காரு பாலா, அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காரு the whole team. So நான் வந்து கான்ஃபிடென்ட் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் தமிழ் பேசுகிற ஒரு சினிமா ரசிகனாக இருந்தால் எம்புரான் வந்து தமிழ்லேயே பாருங்கள். Please watch the Tamil version. அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன் we are about the Tamil version. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு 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 இண்டஸ்ட்ரியோட ஆஸ்பிரேஷன். மலையாள சினிமாவை பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு இவ்வளோ பெருசாக ட்ரீம் பண்ணுறதே இல்லை, ட்ரீம் பண்ணதே கிடையாது இதுக்கு முன்னாடி. அதுக்கு வந்து எனக்கு ஃபுல் கான்ஃபிடன்ஸ் கொடுத்தது வந்து mohanlal சார், என் ப்ரொடியூசர் ஆண்டனி பெரும்பாவூர்.
So இந்த படம் நாளைக்கு இது வெற்றி அடைஞ்சதுன்னா நிறைய விஷயங்கள் புதுசாக ஆரம்பிப்போம். நிறைய நிறைய doors for aspiring young film makers from the wonderful film industry in Malayalam will be opened. So அதுக்கான ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்குங்கிற ஒரு ப்ரேயரில் இருக்கேன். ஸோ 27th வந்து please come to the theatres, watch the film, and I hope you will like what you see. Thank you once again.
Sir, ஒரு சின்ன கேள்வி சார்.
Thank you.
ஒரு சின்ன கேள்வி சார்.
கேளுங்க.
சார், நான் படத்தில் இருக்கிற சர்ப்ரைஸ் பற்றி எதுவுமே கேட்க மாட்டேன் சார். ஏன்னா அதை நான் 27ஆம் தேதி தேட்டர்லேயே பார்த்துக்கிறேன் சார். எனக்கு இந்த ட்ரெய்லர் லான்ச் அப்போ எல்லாரும் பிளாக் ட்ரெஸ்ஸு, லால் சார் மட்டும் ஒயிட் ட்ரெஸ்ஸு, அதில் ஏதாவது ஒரு கோட் இருக்குமோன்ட்டு இவங்கெல்லாம் ரொம்ப நாளாக போட்டு புரிஞ்சிட்டு இருக்காங்க. அதை பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா சார்?
என் படம் வந்து ஃபர்ஸ்ட் படமாக இருந்தாலும் எந்த படமாக இருந்தாலும் ஃபுல்லாக கோடோ கோடு தான். அதெல்லாம் வந்து ஆமாம் மலையாளிஸ் <laughs> சொல்லுங்க. அதெல்லாம் அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது. நீங்க படம் பார்த்து நீங்க தான் அதை புரிஞ்சுக்கணும் ஆக்சுவலி.
ஓகே சார். ஓகே சார், புரிஞ்சவர் ஒருத்தர் எந்திரிச்சு டாட்டாலாம் காமிச்சார்.
இந்த டாட்டா காட்டுற ஆளுங்களுக்கு தான் புரியவே மாட்டேங்க.
Thank you sir. நான் உங்க
இப்போ
ஓகே சார். இன்னொரு கேள்வி சார். ஒரு பேன் இண்டியன் மூவி இது வந்து ஆக்சுவலி நான் பார்த்த வரைக்கும் பேன் வேர்ல்டு மூவி எல்லா நாட்டுக்கும் போய் எடுத்திருக்கீங்க. ஓப்பனிங்கில் ஓப்பனிங் சாங் இல்லாமல் ஒரு ஐட்டம் சாங் இல்லாமல் ஒரு படம் நீங்கள் எடுத்திருக்கீங்க சார். நான் இந்த படத்தை நான் வந்து பார்க்கணும், என்ன இந்த படத்தில் இந்த விஷயங்கள் இருக்குது, நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லணும்னா என்ன விஷயம் சொல்லலாம் சார்?
இருக்கிற விஷயத்தை எப்ப சொன்னா அப்புறம் எதுக்கு பார்க்கணும்?
இல்லை சார், நான் அந்த படம் வந்து பார்க்கணும் அப்படின்றதுக்கு நீங்கள் எல்லாம் இந்த படத்தை வந்து பார்க்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு ரீசன்.
இல்லை, ஓகே, இது என்ன இது ஓகே ஒரு சரியான படம், ஓகேயான ஒரு படம் எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன். பாருங்க, அவ்வளவுதான்.
Thank you sir. கண்டிப்பாக சார். எனக்கு ஒரே ஒரு டவுட், அது சார் நான் கூப்பிட்டதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாமா?
ஆமா,
ஓகே, அடுத்ததாக நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் மிஸ்டர் mohanlal சார் அவர்களை அன்புடன் பேச அழைக்கிறோம்.
ஒரு பெரிய கைத்தட்டலோட, yes, let's give it up for our Lalettan. ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஏதோ கேட்கணும்னு சொன்னீங்களே தீனா.
முதல்ல கேட்கணுமா? நான்
சரி, பேசிடுங்க Sir.
நீங்க பேசிருங்க sir.
Good afternoon. Thank you each and everyone for joining this trailer launch. இது வந்து we made a trilogy. இது ஒரு மூணு படங்கள் தான். ஃபஸ்ட்டு வந்து Lucifer, second Empuraan, third next film. அப்போது Lucifer, because of the success of Lucifer, we created this film. This film has அவர் சொன்ன மாதிரி this is something very என்ன ஒரு பர்சனல் ஃபிலிம் மாதிரி. This is a film for our industry, not for our industry, for the film industry. We tried something very different അല്ലേ? ഒരു எப்படி ஒரு படம் எடுக்கணும், how can we take a film, ஒரு படத்துக்கு என்னென்னலாம் வேணும். ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஃபிலிம் எடுக்கிறது கஷ்டம். அது எல்லாம் நல்லதாக வந்தால் தான் ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஃபிலிம் ஆகும். நல்ல மியூசிக் வேணும், நல்ல சவுண்டு வேணும், நல்ல ஆக்ஷன் வேணும், நல்ல ஆக்டிங் வேணும், ஆக்டர்ஸ் வேணும். ஸோ அதுக்காக we tried everything. This is a franchise. ஒரு ஃப்ரான்ச்சைஸோட ஒரு, I cannot call it as a sequel.
So Prithvi and myself, we work together, each and everyone. Myself means all the actors, all the technicians. We work together and this is our blood and sweat. அந்த மாதிரி சொல்லலாம். We tried. அதுக்காக இண்டஸ்ட்ரிக்காக see something ஒரு புது க்ரியேட்டிவிட்டிக்காக we can work together. So அதனால this is something very different for us. And anyway, இது ஒரு அக்செப்டன்ஸ், ஒரு பெரிய அக்செப்டன்ஸ் இந்த படத்துக்கு கிடச்சிருக்கு. It's showing on the booking, not only from Kerala, from Tamil Nadu, Andhra Pradesh, all over India and outside India. This is the first time a film is getting this kind of ஒரு appreciation. People want to watch the film. It's all because of the previous film, Lucifer. And thank you, Prithvi. He has done a great job in this film, not only Prithvi and each and everyone. The music part, camera, everyone has created a magic in this film. So, film பற்றி ஜாஸ்தி பேச முடியாது. You come and watch the film. And இது மாதிரி ஒரு ஃபிலிம் வந்து இது சக்ஸஸ் ஆகத்தான் நமக்கு அடுத்த படம் எடுக்க முடியும். Because this a beautiful industry, பெரிய பெரிய fraternity, thousands of people are working. So ஒரு சக்ஸஸ் ஆஃப் அ ஃபிலிம், அந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியோட வீல் டேர்ன் ஆகணும்னா பெரிய படங்கள் ஓடணும், சின்ன படங்களும் ஓடணும். So we'll all work together and please bless us. Okay, so thank you very much. நீங்கள் உங்கள் மாதிரி நானும் மார்ச் 27க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். So Empuraan, let us pray together and make it a big success. Thank you.
Thank you.
Thank you sir. Sir, ஒரு சின்ன கேள்வி தான் சார். 40 வருஷத்தில் 400க்கும் மேற்பட்ட படம் சார். 6 மாதத்துக்கு ஒரு படம்னா கூட 200 வருஷம் ஆகும் சார். எப்படி இந்த
இது என்ன 40 வருஷம்?
40 வருஷம் தாண்டி
ஆறு
நீங்களா
47 வருஷம்.
47 வருஷம் தான் அப்பா சார்.
அந்த 7 வருஷம்தான் முக்கியமான விஷயம்.
அந்த 7 வருஷம், அந்த 7 வருஷத்துல அதிக படம்.
குரூஷியல் டைம்
எனக்கு தெரிஞ்சு நீங்க டைம் டிராவல் பண்ணி போயிட்டு கொடுக்க முடியாத படத்துக்கெல்லாம் டேட்ஸ் கொடுத்து படம் நடிச்சிருப்பீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும் சார். எப்படி சார் அது பாசிபிள்? 400 படம்.
சார், நானும் ஒரு படம்.
அதான் அது ஒரு பிளெஸ்ஸிங் தான், ஒரு கடவுளோட ஒரு பிளெஸ்ஸிங் மாதிரி நினச்சிருக்கேன்.
Okay
எனக்கு வந்து நல்ல டைரக்டர்ஸ் கிடச்சிது, நல்ல ஆக்டர்ஸ் கிடச்சிது, நல்ல ஆடியன்ஸ் கிடச்சிது.
okay sir, thank you sir.
எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தான்.
அவ்வளோதானா?
Sir அவ்வளோதான் சார்.
உங்களுக்கு ஹெலிகாப்டரை பற்றி ஏதாவது பேசணுமா?
ஆ
எஸ் சார், அதை நேற்று பேசி முடிச்சாச்சுன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்க. ஒரு ஹெலிகாப்டர் பத்தி நாங்கள் ஒரு டிஸ்கஷன் பண்ணியிருப்போம்.
சரி.
நீங்க என்ன யோசிக்கிறீங்க சார்?
இல்லை, அந்த 400 படம் சொன்னீங்களே, அட்லீஸ்ட் அந்த ஒரு படத்துலயாவது நான் நடிச்சிருந்திருக்கலாமே அப்படின்னு வருத்தப்படுறேன்.
சொன்ன சாரி சார், நான் நேரம் கடந்து போறதை பத்தி பேசினேன். இவங்க நேரத்தை கடத்துறதுக்காக ஏதோ பேசுறாங்க. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க சார். இன்னும் நேரம் கடந்து போற டைம் டிராவல் பத்தி நான் பேசினேன் சார்.
என்ன புரியல?
இவங்க டைமை டிராவல் பண்றதுக்காக பேசிட்டு இருக்காங்க சார். அதனால வேற ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்க சார். இவங்க கிட்ட ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கு சார்.
இல்லை, டைம் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கேன்.
Okay
அதனால உள்ள டைமில் நல்லது பண்ணுங்க. ஓகே.
okay sir.